வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் நல்லூர் கோவிலுக்கு அருகாமையில் உள்ள நல்லூர் குறுக்கு வீதியில் 6 3/4 பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணியை வந்து நீங்கள் 2.25 பரப்பு 2.25 பரப்பு துண்டுகளாக பிரித்து கூட வாங்கிக் கொள்ள முடியும். காணொலியை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னுக்கு மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் நல்லூர் கோயிலில் இருந்து இந்த காணிக்கு வருகின்ற பிரதான பாதையினுடைய அமைப்பை அப்படியே பார்த்து கொண்டு வருவோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இங்கால இடது கைப்பக்கம் பாருங்க, யாழ் மாநகர சபை வந்து இருக்குது. அதை நாங்கள் தாண்டின உடனே வலது கைப்பக்கத்தில் வந்து ஒரு வீதி ஒன்று போகுது. நல்லூர் குறுக்கு வீதி. இந்த வீதியில் போட் போட்டிருக்கு பாருங்க, நீல போட்டு. இந்த வீதியால் நாங்கள் ஒரு 100 மீட்டர் தூரம் போனோம்னு சொன்னால் வலது கை பக்கத்திலேயே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. வீடியோ வந்து ஓட விடாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு பாதையினுடைய அமைப்பை வந்து நீங்கள் வந்து வடிவாக பார்ப்பீங்க. ஆகவே வந்து வீடியோவை ஓட விடாமல் முழுவதுமாக வந்து பாருங்கள். இரண்டு பக்கங்கள்லேயுமே வீடுகள் வந்து பெரிய பெரிய வீடுகள். அதே மாதிரி இதுக்குள்ளேயும் வந்து நிறைய நிறுவனங்கள் எல்லாம் இருக்குது. இதில் இருந்து ஒரு 100 மீட்டர் நாங்கள் தூரம் போனோம்னு சொன்னால் இந்த காணி வந்து வந்துடும். இப்போ பாருங்க, வலது கைப்பக்கத்தில் இருக்கின்ற இந்த மதில் கட்டப்பட்டு இருக்கின்ற இந்த காணி தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணி ஃபுல்லாகவே வந்து காபட் ரோட் தான் போட்டிருக்குது. காணிக்கு வரும் வரைக்கும் காபட் ரோட் தான். காணிக்கு எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலோரஸ் ஆஃபீஸ் இருக்குது. இதான் அந்த கலோரஸ் ஆஃபீஸ். இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிற இந்த பாதை தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்கு போகின்ற பிரதான பாதை. இரண்டு பக்கங்களும் மதிலால் வந்து கட்டப்பட்டிருக்குது. பெரிய டிப்பர் போகக்கூடிய மாதிரியான ஒரு பெரிய பாதை தான். அப்படியே நாங்கள் இந்த பாதையால் போகும்போது இந்த பாதை வந்து தொங்கல் வரைக்கும் அப்படியே பாதையாகத்தான் போகும். அதில் இருந்து இந்த பாதையை வந்து கழித்து 6 3/4 பரப்பில் வந்து உங்களுக்கு வந்து 2.25 பரப்பு துண்டுகளாக 3 துண்டுகள் வந்து பிரித்து தருவார். மேலதிக தொடர்புகளுக்கு இதில் நான் உரிமையாளரோட நம்பரையே தாரேன் உங்களுக்கு. நீங்கள் அவருடைய தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். அதாவது இந்த பாதை வந்து அப்படியே நேராக அந்த தொங்கல் மதில் வரைக்கும் போகும்.
ஏனென்றால் அந்த 3 துண்டுகளுக்கும் வந்து பாதை வந்து கொடுக்கணுமென்றதுக்காக அவர் வந்து இந்த பாதையை வந்து தொங்கல் வரைக்கும் எடுத்து அதுக்கு பிறகு இந்த 3 துண்டுகளையும் பிரித்து உங்களுக்கு 2.25 பரப்பு 2.25 பரப்பு துண்டுகளாக வந்து அவர் பாதையோட தருவார் உங்களுக்கு. அது ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பாதையிலும் பிரச்சனை வரும்னு யோசிக்க தேவையில்லை. ஆனால் இப்போ வந்து அவர் வந்து காணியை வந்து பிரிக்காம தான் வச்சிருக்கிறார். 6 3/4 பரப்பு காணியும் வந்து மொத்தமாக தான் இருக்குது. நீங்கள் வந்து அவர்கிட்ட காணி எடுக்க போறீங்கன்னு சொன்னால் அவர் வந்து உங்களுக்கு 2.25 பரப்பு துண்டுகளாக பிரித்து வந்து தருவார். அதுக்குரிய பாதையும் வந்து உங்களுக்கு விட்டு உங்களுக்குரிய காணியை வந்து அவர் பிரித்து தருவார். காணிக்குள்ளே வந்து ஒரு நல்ல தண்ணி கிணறு மட்டும் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. மற்றும்படி காணி வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஒரு வெற்று காணி தான். சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மதிலால் வந்து கட்டப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து உங்களுக்கு இனி காணி பிரித்து தந்தால் நீங்கள் வந்து மேற்கொண்டு நடுவால தடுத்து நீங்கள் மதிலால் கட்டி கொண்டா சரி. காணியோட விலை வந்து நீங்கள் உரிமையாளரோடு தான் கதைக்க வேணும். விலை வந்து கதைச்சு பேசி தீர்மானிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். நல்ல தண்ணி நிற்கிது பாருங்க கிணத்துக்குள்ள. சரி உறவுகளை, மேற்கொண்டு மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னா நான் இதில் நேரடியாகவே உங்களுக்கு உரிமையாளரோட நம்பரை தரேன். நீங்கள் அவரோட கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். மறக்காமல் முக்கியமாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் போடுறதால கண்டிப்பாக உங்களுக்கு அது பிரயோசனமாக இருக்கும். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.